பார்ப்பாங்க. அதாவது எல்லோவிஷாக போகும், பேல் எல்லோவாக போகும், அப்புறமா லெமன் எல்லோவாக போகும், ஆரஞ்சாக போகும், ரெட்டிஷாக போகும், பிளாக்கிஷாக போகும். பிளாக்கிஷாக போகிறவங்களுக்கு அவங்க கூடிய சீக்கிரங்கள் நரம்பு பிரச்சனை பாதிப்புகள் வரும். அதே போல் பாதிப்பு வந்த பார்க்கின்சன் பேஷண்ட்டுக்கும் பிளாக்கிஷாக தான் போகும். இதெல்லாம் அவங்களே பார்ப்பாங்க. இப்போ நான் சொல்கிறேன், சிலர் இதுதான் ஃபாலோ பண்ணணும், டயட் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லுவேன்ல, இது நான் சொல்லும்போது அவங்க கேட்க மாட்டாங்க. இந்த ட்ரீட்மெண்ட் அவங்க எடுக்கும்போது அவங்க கண் முன்னாடி பார்ப்பாங்க. அவங்க ஃபேமிலி எல்லாரையும் வர சொல்லு, 1 மினிட் விடுவோம். நீங்கள் சாப்பிட்ட முறை, நீங்கள் சாப்பிட்ட பொருள் இதுதான் வேணாம். சிலர் நினைப்பாங்க ரொம்ப திண்ணியாக இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன சார் வரும், அவங்களுக்கு குடலே, அவங்க குடல் ஃபுல்லாகவே கட்டி கட்டியாக இறுகி போயிருக்கும். அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வளர்கிறதுக்கெல்லாம் உள்ளேயே போய் இறுகி இறுகி எடுக்கும், ஆக்சிஜனே இல்லாமல்.
வளர்றதுக்கு இது கிடையாது.
புரியுதுங்களா? அப்போ சாப்பிட்ற பொருள் அந்த பித்தங்கள் அஜீரணத்தை கொடுத்து உள்ளே தேங்கும். இதெல்லாம் இந்த ட்ரீட்மெண்ட் மூலிமா அதை உள்ளே இருந்து எல்லாத்தையுமே வெளியே எடுப்பாங்க, கண்ணில் பார்ப்பாங்க.